அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான ப்ரொமோக்காக நம்ம எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். ப்ரொமோக்கு முன்னாடி இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். எதன்னா, சித்தி வந்து entry ஆகுறாங்க, விஜயோட சித்தி வந்து வராங்க. அவங்க வர்றது வந்து விஜய்க்கு காவேரிக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த இடத்துல யார் வர சொல்லியிருக்காங்க இவங்க சித்தியை அப்படின்றது, தாத்தா வந்து வர சொல்லியிருக்காரா இல்லை அன்பு சைட்லேருந்து வர சொல்லியிருக்காங்களா என்னன்னு சொல்லி தெரியல. தாத்தா வர சொல்லியிருந்தா விஜய் காவேரிக்கு சாதகமாக தான் இருக்கும், அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ அன்பு சைட்லேருந்து வர சொல்லியிருந்தாங்க, இப்போ பசுபதி கூட பசுபதி வந்து வர சொல்லியிருந்தாரு அப்படின்னா விஜய்க்கு காவேரிக்கு பிரச்சனை தான் கொண்டு வருவாங்க. மறுபடியும் அவன் இப்போ வந்து விஜய் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாரு, வெளியில் விடுவாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. அது சித்தி பசுபதி மூலமாக சித்தி வந்திருந்தாங்கன்னா விஜய் காவேரிக்கு வந்து பாதகமாக தான் முடியும், சாதகமாக முடிகிறதுக்கு சான்ஸே இல்லை. அந்த இடத்துல தாத்தாவும் காவேரியும் என்ன பண்ணுவாங்க? இப்போ காவேரியும் தாத்தாவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் வந்து விஜய் பக்கம் வந்து விஜயை வந்து காப்பாற்ற முடியும். என்ன என்ன வக்கீல் வந்தாலுமே வந்து அவங்க தாத்தாவும் விஜயும் ஒன்றா இருந்து, அதாவது தாத்தாவும் காவேரியும் ஒன்றா இருந்து தான் விஜயை வெளியே கொண்டு வர முடியும். அன்பு உள்ளே வச்சுட்டு, அன்பும் வந்து பசுபதியோட கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அவர் காப்பாற்றி வெளியில் கூட்டு வந்துடுவார். ஏதாவது விஜய் மேலே பழிய போட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறாரு ஏது பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெளியில் வந்தாலுமே விஜய் வந்து பயங்கர கோபமாக வந்து பசுபதி கிட்ட சண்டை போட போகிறாரு. அதை ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணி பசுபதி மறுபடியும் விஜய் உள்ள தள்ள பார்க்குறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வந்த நியூஸு அது எந்த மாதிரி எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே மக்களே, உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நான் வந்து போட்டுட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் முக்கிய மக்களே, லைக் பண்ணுங்கள் சரிங்களா? சூப்பருங்க. மகாநதி வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ப்ரொமோவுக்காக நான் வந்து பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சரிங்களா? சூப்பர்.